கருடபஞ்சமி தினத்தன்று எப்படி வீட்டிலேயே எளிமையான முறையில் பூஜை செய்வது? ஆடி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது செவ்வாய்க்கிழமையில் கருடபஞ்சமி தினம் கொண்டாடப்படுகின்றது. அன்றைய தினத்தில் கருடாழ்வார் மட்டுமல்ல, வாராகி அம்மனையும் வழிபாடு செய்வதற்கான ஒரு முக்கிய நாளாக கருதப்படுகிறது. அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டையும் சுத்தம் செய்து பூஜை அறையையும் சுத்தம் செய்து நிலைப்படியை அனைத்தையும் சுத்தம் செய்து நிலைப்படியில் மாக்கோலம் பூஜை அறையில் உள்ள அனைத்து சுவாமி படங்களையும் துடைத்து குங்கும மஞ்சள் வாசனை உள்ள பூவால் அலங்காரம் செய்யும். பிறகு உங்கள் வீட்டில் நாகர் விக்கிரகம் மற்றும் கருட ஆழ்வார் விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதே போல் வாராகி அம்மனின் திருவுருவ படத்தை துடைத்து குங்கும மஞ்சளிட்டு மஞ்சள் மாலையை சாற்றி பூவால் அலங்கார்ந்த காயத்ரி மந்திரங்களை கூறலாம். பிறகு தங்களால் முயன்ற இயன்ற நிவேதனம் ஏதாவது ஒன்று படைக்க வேண்டும். பிறகு தீபதூப ஆராதனைகள் காட்டி பிறகு கருடாழ்வாரையும் வாராகி அம்மனையும் மனதார நினைத்து உங்களுடைய கோரிக்கை என்னவோ மனதார வையுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை அனைத்தும் நிறைவேறும். இறுதியாக சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யுங்கள்.